பாருங்கள், நல்லா வந்து எல்லோ ரோஸ் வந்து நிறைய பூக்க ஆரம்பிச்சிடுச்சு. கொத்து கொத்தாக வருது. நல்லா பெரிய சைஸ்லேயும் வருது மொட்டு பாருங்கள். நிறைய பூக்க ஆரம்பிச்சிடுச்சு. வயலட் ரோஸும் நிறைய பூத்துடுது. மழை இருந்ததால் நான் பறிக்கவே இல்லை, அப்படியே விட்டுட்டேன். கொஞ்சம் காஞ்ச மாதிரி ஆகிட்டு இருக்குது. அப்படியே பாருங்கள், எத்தனை ரோஸு ஒரு கொத்தில் ஒரு 10-15 பூ இல்லாமல் வருதுங்க. அந்த அளவுக்கு கொத்து கொத்தாக பூக்குது. நம்ம மழைக்கு முன்னாடி உரம் போட்டதுனால இவ்வளோ ஸ்ட்ரென்த் இருக்குது செடிக்கு. நம்ம மழையில் போட்டோன்னா எல்லாம் உரம் எல்லாம் தண்ணியில் போயிடும். அதனால நம்ம வெயில் கொஞ்சம் இருக்கிற வச்சு நல்லா உரம் போட்டு விட்டுடணும். இஞ்சி பூ பாருங்கள், நிறைய நல்லா அழகாக பூத்துருக்கு பாருங்கள். தளிரும் நிறைய விட்டுருக்கு. ஒயிட் பட்டன் ரோஸ் காஞ்சி போன மாதிரி ஆயிடுது. நம்ம நல்லா வந்து இயற்கை முறையில் வந்து பூச்சி தெளிப்பான் மருந்து, எறும்பு மருந்தெல்லாம் போட்டோம் இல்லைங்களா, அதெல்லாம் இப்போ வந்து கொஞ்சம் நல்லா மழையில் இந்த எறும்பெல்லாம் போயிட்டு தளிர் பாருங்கள் நிறைய விட்டுருக்கு. பூவும் நிறைய வர ஆரம்பிச்சிடுது. நல்லா பச்சை பசேல்னு எல்லாம் வந்து காஞ்சதெல்லாம் வந்து துளிர் விட ஆரம்பிச்சிடுது. பருத்தி பாருங்கள், நிறைய கிளை. நெக்ஸ்ட் டைம் நல்லா பூ வரும். எறும்பு பாருங்கள் எப்படி இருந்தது பாருங்கள், எல்லாம் சுத்தமாயிட்டு இருக்குது பாருங்கள். எறும்பு இதெல்லாம் எறும்பு இருந்தது. நம்ம அந்த பூச்சி தெளிப்பான் தெளித்து விட்டோம் இல்லைங்களா, அதில் எல்லாம் சுத்தமாயிட்டு இருக்கு பாருங்கள். மருதாணி செடி நல்லா கொடை மாதிரி வர ஆரம்பிச்சிடுது பாருங்க. நல்லா தளிர் மரம் நல்லா அப்படியே தொட்டியில் தான் வச்சுருக்கேன். நல்லா அழகாக வந்திருக்கு பாருங்கள். ஜாதி மல்லியும் நல்லா பூக்கள் வந்து பெருசு பெருசாக வர ஆரம்பிச்சிடுது. கொடை மாதிரி வளர ஆரம்பிச்சிடுது பாருங்கள். நல்லா வளைஞ்சி கீழே இருந்து நிறைய தளிர், மொட்டும் நிறைய இருக்குது. பூ பாருங்கள், மொட்டை இவ்வளோ விட்டுருக்கு. பூவும் நிறைய வந்து பெரிய சைஸில் வந்துருக்கு பாருங்கள். இட்லி பூ பாருங்கள், நல்லா செடி ஃபுல்லாக வளர ஆரம்பிச்சிச்சு. மொட்டெல்லாம் சின்ன பாட்டில் தான் வச்சுருக்கேன், தொட்டி குட்டியாக. அதில் பாருங்கள் மொட்டு எப்படி விட்டுருக்கு பாருங்கள், நிறைய கொத்து கொத்தாக விட்டுருக்கு. நல்லா பூஜைக்கெல்லாம் யூஸ் ஆகும். நிறைய நிறையவும் பறித்து எடுத்துட்டேன். நிறைய விட்டுருக்கு பாருங்கள். இப்போ